வெர்டிபிரல் ஆர்டரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு போகும். அதுதான் வந்து நம்ம தலைக்கு பாதி அளவுக்கு நம்மளுக்கு பிளட் சப்ளைலாம் கொடுக்குது. ஸ்பைனல் கார்டில் தான் நம்மளுக்கு நரம்பு எல்லாமே நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். கைக்கு போகக்கூடிய பிரேக்கியல் ஃப்ளெக்சஸ் எல்லாமே நம்மளுக்கு அது வழியாக தான் நம்மளுக்கு வரும். சூடு பண்ணி சூடு பண்ணி அதை நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேய்ச்சிட்டு ஒரு ஒன் வீக் மட்டும் கழுத்து எலும்பு இருக்கு இல்லையா, அங்கே பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுக்கு கழுத்து அந்த வெர்டிப்ராக் நடுவில் தான் நம்மளுக்கு மேலே போகக்கூடிய ஆர்ட்ரிஸ் எல்லாமே போகும். வெர்டிப்ரல் ஆர்ட்ரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு போகும். அதுதான் வந்து நம்ம தலைக்கு பாதி அளவுக்கு நம்மளுக்கு பிளட் சப்ளை எல்லாம் கொடுக்குது. ஸோ அப்போ அது வந்து அழுத்தப்படும் போதும் நம்மளுக்கு வந்து தலை சுத்தல் அது மாதிரிலாம் ஏற்படும். அது அழுத்தப்படும் போது அது பக்கத்தில் வந்து நமக்கு நரம்பும் நம்மளுக்கு வந்து பாஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸ்பைனல் கார்டில் தான் நம்மளுக்கு நரம்பு எல்லாமே நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். கைக்கு போகக்கூடிய பிரேக்கியல் ஃப்ளெக்சஸ் எல்லாமே நம்மளுக்கு அது வழியாக தான் நம்மளுக்கு வரும். அப்போது அந்த நரம்பும் அழுத்தப்படும் போது நம்மளுக்கு கை வலி அதெல்லாமே வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி முதுகு தண்டுவடத்துலையும் கம்ப்ரெஷன்ஸு ஏதாவது டிஸ்க் பல்ஜு அதனால நரம்பு அழுத்தப்பட்டது அப்படின்னாலும் நம்மளுக்கு கால் வலி, குனிஞ்சு நிமிர முடியாது, உட்காந்து ஈஸியாக எந்திரிக்க முடியாது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். இதுக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லித்தரேன் நான், அது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வெள்ளை குங்குளியம் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். வெள்ளை குங்குளியம் வந்து ஒரு இருபது கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி மலை நன்னாரி, மஞ்சிஷ்டில், சாதா நன்னாரியும் இருக்குது, மலை நன்னாரியும் இருக்குது. அதில் மலை நன்னாரி எடுத்துக்கோங்க. இப்போ மலை நன்னாரியோட வேரெல்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சாதா நன்னாரியோட நல்லா பருத்த அளவில் இருக்கும், நல்லா தடிமனாக இருக்கும். மலை நன்னாரியும் மஞ்சிஷ்டிலும் ஒரு இருபது கிராம் அளவு எடுத்துக்கோங்க. வெள்ளை குங்குளியமும் ஒரு இருபது கிராம் அளவு எடுத்துக்கோங்க. வேம்பாடம்பட்டை வந்து ஒரு பத்து கிராம் அளவு. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு எண்ணூறு மில்லி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எண்ணூறு மில்லி இல்லாட்டி தௌசண்ட் மில்லி, ஒரு லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த நல்லெண்ணெய் நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த எடுத்துக்கிட்ட அந்த மலை நன்னாரி, மஞ்சிஷ்டி அந்த இதை வந்து ஃபஸ்ட் நல்லா தண்ணி விட்டு நல்லா அரைக்கணும். தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது நல்லா உருண்டையாக நல்லா ஒரு கற்கம் மாதிரி நல்லா உருண்டையாக நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்சது போக அதை கொஞ்சம் நம்ம வாட்ரு வாட்ரு பண்ணி இது பண்ணுறப்ப அது கொஞ்சோண்டு மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அந்த அரைச்சதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கணும். கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதை மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி நல்லா ஊற்றி, இல்லாட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி ஒரு அரை லிட்டர் தண்ணி நல்லா ஊற்றி அதை நல்லா கொஞ்சம் ஒரு கொதிக்க வச்சுக்கணும். கொஞ்சமாக ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் வர மாதிரி நல்லா ஒரு பாதி அளவுக்கு ரெடியூஸ் பண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அந்த ஒரு தண்ணியும் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த ஆயில் வந்து ஒன் லிட்டர் கிடச்சது, அந்த ஆயில் நல்லா அதில் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அதை போட்டு நல்லா ஒரு பேனில் வந்து ஹீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நீங்கள் டிகாஷன் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, மலை நன்னாரியும் மஞ்சிஷ்டியும் வந்து அரைச்சதில் கொஞ்சமாக எடுத்து அதை கஷாயம் பண்ணி வச்சுருக்கிறதை எடுத்து அந்த நல்லெண்ணெய் கூட சேர்ந்து ஊற்றுங்க. கொஞ்சம் லைட்டாக வந்து கிண்டி கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் கழித்து அந்த மலை நன்னாரியும் மஞ்சிஷ்டியும் அரைச்சி வச்சுருந்த கற்கத்தை எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வெள்ளை குங்குளியம் மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் ஹீட் பண்ணிவிட்டு வெள்ளை குங்குளியம் வந்து எப்படி எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னா, இளநீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை வந்து சுத்தி பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும் அந்த வெள்ளை குங்குளியத்தை. அதையும் கொஞ்சம் லைட்டாக பவுடர் பண்ணி நம்ம அந்த ஆயில் கூட சேர்த்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடணும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து அந்த வேம்பாடை பட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த பட்டை வந்து கொஞ்சம் லைட்டாக பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதையும் அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த எண்ணெய்க்கு வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும். அது வலியும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பெயின் நிவாரணி அது. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் எல்லாமே வந்து நம்ம கடுகு பதம் சொல்லுவோம், அந்த பதத்தில் வந்து நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக அந்த எண்ணெயை வந்து வடிகட்டிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தண்ணி இல்லாத ஈரம் இல்லாத ஒரு டப்பா இல்லாட்டி ஈரம் இல்லாத ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம அந்த ஆயிலை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஆயில் எடுக்கும்போது நம்மளுக்கு அது தண்ணி சத்து இருக்கக்கூடாது. தண்ணி சத்து இருந்தது அப்படின்னா ஆயில் வந்து ஸ்பாயில் ஆயிரும். அதனால் அந்த ஒரு நிலைமையில வந்து அந்த ஆயிலை எடுத்து வச்சுக்கிட்டு அதை மட்டும் நீங்கள் வந்து டெய்லி வந்து லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டு சூடு பண்ணி சூடு பண்ணி அதை நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேய்ச்சிட்டு ஒரு ஒன் வீக் மட்டும் கரெக்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு எந்த வெயிட்டும் தூக்காமல் நீங்கள் பாட்டுக்கு இருங்க. பில்லோ வச்சு படுக்காதீங்க. கொஞ்சம் கீழே ஃப்ளாட்டாக பாய் மட்டும் கோரை பாய் வாங்கி அதை விரித்து அதில் மட்டும் கொஞ்சம் டெய்லி வந்து படுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த முதுகு வலி எல்லாமே வந்து இதுலேயே உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும்.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது. அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியா வந்துடும்.
ம் ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
ஆ, கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிருந்தெல்லாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம் ம் அந்த குத்துற வலி
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு.
வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
வலியெல்லாம் சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
ந- வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம் சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.